வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். ப்ரொஃபஸர் டாக்டர் விமலன் சாரோட நேரடி ஸ்டூடெண்ட்டு. இன்றைக்கு நாம் பார்க்க போகக்கூடிய முக்கிய தலைப்பு தனுசு லக்கினத்தின் கணவன் மனைவி அமைப்புகள். இது பொது பலன்களே, கவனிக்கணும். தனுசு லக்கணத்தோட இயல்புகள் என்ன? உண்மை, நீதி, நேர்மை, நாணயம், ஒழுக்கம், சத்தியம், தர்மம், விதிகளை கடைபிடிக்கக்கூடியவர், விதிகளின்படி வாழ வேண்டும் என்ற எண்ணம் உடையவர், சத்தியவான், தர்மவான். இதுதான் என்னுடைய பாலிசி. நான் முன்னாடியும் போக மாட்டேன், பின்னாடியும் போக மாட்டேன், நேராக தான் போவேன், எனக்கு நேர்மை தான் முக்கியம் என்று சொல்லக்கூடியவர்கள். சில நேரங்களில் தவறான புரிதலுக்கு இவர்கள் ஆளாகக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவங்க யாருடைய முன்னேற்றத்தையும் தடுக்க மாட்டாங்க. அதாவது இது மட்டுமல்ல, அறிவுரைகளை கேட்க மாட்டாங்க இவங்க. இதை புரிஞ்சுக்கணும். தனுசு லக்கணத்தின் இயல்பு அறிவுரைகளை மற்றவர்கள் அறிவுரைகளை கேட்க மாட்டாங்க. ஆனால் மிதுனம் அப்படி இல்லையோ. கணவனை அந்த குணத்துக்கு நேர் எதிரான ஆள் புதனு. டேலண்ட்டு, டாக்டிஸு, பிரில்லியண்ட்டு. என்னங்க புதனு எப்போ என்ன செய்வான்னு அவனுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. ஃபோனில் எல்லா வித காரியத்தையும் செய்வாங்க. புத்திசாலித்தனமாக அறிவாளியாக தன்னுடைய காரியங்களை செயல்படுத்தக்கூடியவர்கள். இவங்க ஒரு டேலண்ட் பர்சனாலிட்டி, டாக்டிஸ் பர்சனாலிட்டி, நகைச்சுவையானவர்கள், வியாபார நுணுக்கம் நிறைந்தவர்கள், வியாபார தந்திரம் உடையவர்கள். அது மட்டுமல்ல, இனிமையாக பேசக்கூடியவர்கள், அறிவார்ந்து பேசக்கூடியவர்கள், சிரித்து பேசக்கூடியவர்கள், சிந்தித்து பேசக்கூடியவர்கள், வியாபார தந்திரம் நிறைந்தவர்கள். ஆல் டைப்ஸ் ஆஃப் கம்யூனிகேஷன்ஸ் இவங்க தான். அனைத்து விதமான செய்திகளையும் தெரிந்தவர்கள் இவங்க தான். அது மட்டுமல்ல, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுபவர்கள் இவங்க தான். ரிசீவர்ஸ் இவங்க தான். ஆல் டைப்ஸ் ஆஃப் புரோக்கர்ஸ் இவங்க தான். மிதுனம் தான். எல்லா விதமான புரோக்கர்களும் இவங்க தான். நடுநிலையுடன் கூடியவர்களும் இவங்க தான். இதை புரிஞ்சுக்கிங்க. இவர்கள் ஒரு டேலண்ட் எப்பயுமே இவங்க கையில் வச்சுருப்பாங்க. மிதுனம்ங்கிறது எப்பயுமே ஒரு டேலண்ட் பர்சனாலிட்டி. ஏதோ ஒரு கலை அவர்கள் கைக்குள் வந்துவிடும். ரெண்டாவது இவங்களுக்கு ஏன்னா 10 கூடியவனாகவும் வரான். கௌரவம் ரொம்ப முக்கியம், புகழ் ரொம்ப முக்கியம், மதிப்பு ரொம்ப முக்கியம், மரியாதை ரொம்ப முக்கியம். கௌரவத்தை எதிர்பார்ப்பாங்க. எப்படி எதிர்பார்ப்பாங்க? அறிவுபூர்வமாக எதிர்பார்ப்பாங்க. மிதுனத்துக்கிட்ட என்ன சொல்லக்கூடாது தெரியுமா? இந்த ரூல்ஸ் படி தான் நீ செய்யணும், ரூல்ஸ் படி தான் செய்யணும், ரூல்ஸ் படி தான் செய்யணும், ரெகுலேஷன்ஸ் இருக்கணும், நேர்மை இருக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா உங்களிடம் அவர்கள் வாழுவது சந்தேகம்தான். எப்போ பார்த்தாலும் நீ சரியில்லை, நீ சரியில்லை, நீ தப்பு பண்ணுற, அதை பண்ணுற, இதை பண்ணுற நீ சொல்லாதீங்க. உங்களிடம் இருக்கிற இயல்புகளை அவர்கள் மேல் திணிக்காமல் பாருங்க. ஏன்னா நீ ஒழுக்க சீலன். புதனுக்கு ஒழுக்கமும் கிடையாது, நேர்மையும் கிடையாது, நாணயம்லாம் கிடையாதுங்கோ. புதன் என்பவன் ஜிக்ஜாக் அட் ப்ரெசண்ட்டு இன்னைக்கு என்ன நிலைமையோ அந்த நிலைமைக்கு தகுந்த மாதிரி காரியத்தை சாதிச்சுட்டு போயிட்டே இருப்பான். குரு அப்படி இல்லை. அவர் முன்னாடியும் போக தெரியாது, பின்னாடியும் போக தெரியாது, சைடுலையும் போக தெரியாது. எந்த பாதை நீங்கள் காட்டுறீங்களோ அதில் நேரடியாக தான் போவார் குரு. புதன் அப்படி இல்லை. எல்லாத்தையும் மரியாதை எதிர்பார்ப்பான், கௌரவம் எதிர்பார்ப்பான். ஜிக்ஜாக் ஒர்க்கு புதனுக்கு அத்துப்படிங்கோ. புதனை தாழ்வாக பேசாதீங்க. அந்த தனுசு லக்கணக்காரங்க தயவு செஞ்சு தாழ்மையாக பேசாதீங்க. எப்பயுமே ஒரு இறக்கி பேசாதீங்க, ஏளனமாக பேசாதீங்க. இந்த அதாவது இவங்களுக்கு வந்து அதாவது நேர்மை உங்கள்கிட்ட கிடையாது. புதனுக்கு நேர்மைக்கும் சம்மந்தம், நீதி நேர்மை ஒழுக்கத்தெல்லாம் புதனுக்கு தெரியாதுங்கோ. புதனுக்கு நீதி நேர்மை பற்றி கவலை கிடையாது, நியாயத்தை பற்றி கவலை கிடையாது. இன்னைக்கு நீ நாம் என்ன செய்யணும், என்ன செஞ்சால் எது செஞ்சால் சரியாக இருக்கும் அப்படிங்கிற ரியாலிட்டி தெரிஞ்சவன் அதை படி செஞ்சுட்டு போயிட்டே இருப்பான் அந்த புதனை. அதை வந்து தனுசுல கணக்காரங்க டேலண்டாக பாருங்க, பாராட்ட பழக்குங்க. அதை வந்து குறை சொல்ல பார்க்காதீங்க. அது ஒரு டேலண்ட். பரவாயில்ல, நீ நல்லா செய்கிற, நீ நல்லா இருக்க, உனக்கு நல்லா எல்லா திறமையும் இருக்குன்னு பாராட்டுங்க. ரூல்ஸு தவறானது, ரெகுலேஷன்ஸுக்கு இது எதிரானது, முறையில்லாது அப்படி இப்படின்னு பேசாதீங்க. இதை மட்டும் நீங்கள் பேசிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை கதை முடிஞ்சு போச்சு. இவர்கள் அந்த மிதுனமும் கன்னியும் வியாபார நோக்கம் உடையவர்கள். கவனிக்கணும். டேலண்ட் இருக்கட்டும், டாக்டிஸ் இருக்கும், கமர்ஷியல் பர்சனாலிட்டிஸ் இவங்க. ரெண்டாவது மதிப்பு மரியாதையும் புகழையும் அந்தஸ்தையும் கௌரவத்தையும் கொடுக்க பழகுங்க. இது மீடியேட்டர் புதன், மெசஞ்சர் புதன், கம்யூனிகேஷன் புதன் கவனிக்கணும். இதை இவர்களுக்கு டேலண்டாக பார்க்க பழகுங்க. குருவோட குணம் வேறு, புதனோட குணம் வேறு. இவர் நேர்மை, இவருக்கு நேர்மைக்கும் சம்மந்தம் கிடையாது. ரெண்டும் டேலண்ட் தான். மிதுனமோட இயல்புகள் வேறு, கன்னியோட இயல்புகள் வேறு, தனுசோட இயல்புகள் வேறு. தனுசுல கணக்காரங்க தயவு செஞ்சு இவர்கள் திறமையை டேலண்டாக பாருங்க, குறை கூறாதீர்கள். ஒவ்வொன்றுக்கும் குறை சொல்லிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை அவ்வளோதான், இன்பம் இல்லாமல் போகிறது. இன்பங்கிறது உங்களுக்கு வராது, கிடையாது. இதை முடிவு பண்ணுங்க.
நீங்கள் நேர்மையாக இருக்கிறீங்க, ஆனால் எல்லாருமே நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. நம்ம நேர்மையாக இருக்கிற மாதிரி எல்லாருமே வர பார்ட்னர்ஸும் நேர்மையாக இருக்கணும், நாணயமாக இருக்கணும், ஒழுக்கமான எதிர்பார்க்கிறீர்களே. ஆனால் உங்கள் வாழ்க்கை டமால் டுமில் தான், புஷ்ஷுன்னு போயிடும் வாழ்க்கை. அதனால் நீங்கள் மிதுன லக்கணத்தை வந்து டேலண்டாக பாருங்கள், திறமையாக பாருங்கள், அழகாக பாராட்டுங்க. அழகாக செய்கிற, புத்திசாலியாக செய்கிற, திறமையாக செய்கிற, நீ நல்லா செய்கிற, சூப்பர்னு பாராட்டுங்க. உங்களோட இணைந்து பயணிக்க பழகிடுவாங்க. உங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கை என்னாலும் இன்பம் தான். இதை கவனிக்கணும். மிதுன புதனும் கன்னி புதனும் அவங்களுக்கெல்லாம் வந்து எத்திக்ஸ் கிடையாது. அது கன்னி புதன்லாம் எவனும் நம்பாது, யாரையும் நம்ப மாட்டான். அவன் ஒரு டைப்பானவன், இது ஒரு டைப்பு. அறிவை கொண்டு அனைத்து விதமான காரியங்களும் செய்யக்கூடியவர்கள். கவனித்து இந்த தனுசு லக்கணக்காரங்க இவர்களோட குணத்தை தெரிஞ்சுக்கிட்டு அழகாக அவர்களை பாராட்ட பழகுங்க, கௌரவத்தை கொடுங்க, மதிப்பு கொடுங்க, மரியாதை கொடுத்து பழகிட்டீங்கன்னா என்னாலும் உங்கள் வாழ்க்கை இன்பம் தான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.